bigg boss வீட்ல இருந்து இந்த வாரம் raveena அவங்க வெளியேற போறாங்க. அது மட்டும் இல்லாம மணி அவரும் முதல் ஐந்து இடத்துக்குள்ள வர போறாரு. நடந்தது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். bigg boss வீட்டுல இந்த வாரம் வந்து சரவண விக்ரம் அவரு குறைவான வாக்குகள் வாங்கி வெளியேற போறாருன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா raveena அவங்க தான் குறைவான வாக்குகள் வாங்கியிருக்காங்க. விக்ரம் அவருக்கு கூட நல்ல வரவேற்பு இருக்கு. அவர் கடைசி வரைக்கும் வருவாருன்னு எதிர்பார்ப்பும் இருக்கு. முதல் ஐந்து இடத்துல அவருடைய பெயரெல்லாம் இருக்குன்னு கூட லிஸ்ட் வெளியாகி இருக்கு. அந்த வகையில raveena அவங்க வந்து அவங்களுடைய குடும்பத்திலிருந்து வந்தவங்க மணி அவங்களை தாக்கி ஒரு சில விஷயங்கள் பேசினதால நிறைய பேர் கோவப்பட்டு raveena அவங்களுக்கு எதிராக நிறைய கருத்துக்கள் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. மணி அவரும் raveena அவங்களும் ஒன்னா யூடியூப்ல வீடியோ போடும் போதெல்லாம் அவங்க குடும்பத்துக்கு தெரியலையா? இப்ப வந்து மணி அவருடைய பெயருக்கு எடுக்கிற மாதிரி இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்க பேசுறது சரியானலாம் கூட எல்லாருமே கோவப்பட்டு பேசினாங்க. மணி அவர் கூட இந்த விஷயத்த சொன்னாரு. அதாவது உங்களோட அம்மா வந்திருந்தா கூட இப்படி எல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க, ஆனா இவங்க பேசுனது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் மணி அவரும் வீட்டுக்குள்ள வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொன்னாரு. அந்த வகையில raveena அவங்க இந்த முறை ரொம்பவே குறைவான வாக்குகள் வாங்கி வீட்டை விட்டு வெளியேற போற மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க. விக்ரம் அவர் கூட கடைசி வரைக்கும் வருவார் போல. ஆனா raveena அவங்க ரொம்பவே குறைவான வாக்குகள் வாங்கி இருக்காங்க. மணி அவர் கூட கடைசி வரைக்கும் விளையாடுவாரு, கடைசி ஃபைனல் டைம்ல கூட இருப்பாருன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஒரு சில வாரங்கள் அவருடைய விளையாட்டுல நிறையவே வந்துட்டு மாற்றம் இருந்துச்சு. மணி அவர் தனியா விளையாண்ட சமயத்துல raveena அவங்களும் விடல, raveena அவங்க தனியா விளையாண்ட சமயத்துல மணி அவரும் விடல. ரெண்டு பேர் மேலயுமே தவறு இருந்திருக்கு. ஒரு யோசனை இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த கேமை விளையாடுனாங்க. அது அவங்களுக்கு இப்ப மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கு. இதுல ரெண்டு பேர் மேலயுமே நாம வந்துட்டு தப்பு இருக்கு, எதுவுமே சொல்ல முடியாது. அதுக்காக மணி அவரை மட்டும் குறிப்பிட்டு நீங்க சொல்லாதீங்க அப்படிங்கறத எல்லாருடைய கருத்தாவும் இருந்துச்சு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இந்த வாரம் bigg boss வீட்டை விட்டு raveena அவங்க தான் வெளியேற போறாங்கன்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதை பற்றியும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இன்னும் நிறைய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.